Hello friends, welcome to our channel. மீண்டும் ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஃப்ரீலான்ஸ் விசா, அதாவது துபாய் நாட்டினுடைய ஃப்ரீலான்ஸ் விசா சம்மந்தமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இதில் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்தியாவிலேயோ இல்லை இலங்கையிலேயோ மலேசியாவோ எந்த ஒரு நாட்டில் வசிக்கிற ஒருவராக நீங்கள் இருந்தால், முதலாவது தொழில் தொடங்க பற்றி நம்ம யோசிக்கும் போது முதல் நம்ம ப்ரியாரிட்டி கொடுப்போம் நம்ம பிறந்து வளர்ந்த இடம் அல்லது பிறந்து வாழ்கின்ற நாடு. அதை ப அங்கே தான் முதலாவது ஒரு தொழில் தொடங்குறதை பற்றி நம்ம யோசிப்போம். ரைட். இதையும் தாண்டி ஒரு வெளிநாட்டில் ஒரு இந்த தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறது சம்பந்தமாக நம்ம யோசிச்சோம் என்று சொன்னால், நம்ம நம்ம எண்ணங்களில் முதலாவது வரக்கூடிய ஒரு நாடு தான் இந்த துபாய். துபாயை பொறுத்த வரைக்கும் ஏன் அங்கே தொழில் தொடங்குறதுக்கு நிறைய பேர் ஆர்வம் காட்டுறாங்கன்னு சொன்னால், one of the best tourist country and நிறைய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே இருக்கிறாங்க. அடுத்து நிறைய பணக்காரர்கள் அங்கே வாழ்கின்ற நாடு. ஸோ நிறைய சம்பாதிச்சு கொள்ளையிலும் அண்ட் டெக்ஸ் இல்லாத நாடு, one of the safe safest country. So இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் துபாயை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதனால தான் நாங்கள் தொழில் தொடங்குறதை பற்றி நம்ம யோசிப்போம். ரைட் ரைட் அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகளையும் தேடிக்கொண்டு அதிக பேர் செல்லக்கூடிய ஒரு நாடு தான் இந்த துபாய். ஏன்னு சொன்னால், நம்ம ஒரு தொழிலுண்டு ஃபாரினர்ஸ் ஒரு ஒரு தொழிலுண்டு நம்ம ஒரு ஆரம்பிக்க சொன்னால் அதுக்கு நிறைய லேபர்ஸ் தேவை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொன்னால் அதுக்கு வந்து லேபர்ஸ் தேவை, அண்டு அக்கௌண்டன்ட் தேவை, ஸ்கில்டு நான் ஸ்கில்ஸ் லேபர்ஸ் தேவை. இந்த மாதிரியான ஆட்கள் எப்படியுமே கட்டாயம் தேவைப்படும். ஸோ வேலை வாய்ப்புகளும் அங்கே அதிகளவாக காணப்படுகின்றது. ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து துபாயை நாடி சொல்கிறாங்க. ஸோ இந்த துபாய்க்கு செல்லக்கூடியதுக்கு நிறைய விசா வகைகள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம துபாய்க்கு போகணும்னு சொன்னால் வந்து நிறைய விசா வகைகள் இருக்குது. ஸோ முதலாவது நம்ம துபாய்க்கு என்னென்ன வகையான விசா டைப் வகைகள் இருக்குதுன்னு முதலாவதாக பார்ப்போம். முதலாவது துபாய் விசா எத்தனை வகையான விசாக்கள் இருக்குன்னு சொன்னால், first tourist visa. Tourist visa உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சுற்றுலா நோக்கத்துக்காக நம்ம செல்கின்ற விசா தான் இந்த டூரிஸ்ட் விசா. அடுத்தது விசிட் விசா. விசிட் விசாங்கிறது ஃபெமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ யாரோ இருந்தாங்கன்னு சொன்னால் நம்ம போய்த்துட்டு பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். அது விசிட் விசா. கிட்டத்தட்ட டூரிஸ்ட் விசாவும் விசிட் விசாவும் சேம் கேட்டகரியில் தான் வரும். என்ன அடுத்தது எம்ப்ளாய்மெண்ட் விசா. எம்ப்ளாய்மெண்ட் விசான்னு சொல்கிறது நம்ம இங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கு இல்லாட்டி குறிப்பிட்ட ஸ்பான்சருக்கு இல்லை நம்ம ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி ஒர்க் விசா, அதாவது ஒர்க் பண்ணுறதுக்குன்னே நம்ம போகிறது. குறிப்பிட்ட அந்த கம்பெனிக்கில் நம்ம டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ அவங்க எவ்வளோ கான்ட்ராக்ட் காலம் நம்ம தராங்களோ அந்த கான்ட்ராக்ட் காலத்துக்கு வந்து கட்டாயமாக அவங்க ஸ்பான்சருக்கு நம்ம ஒர்க் பண்ண வேண்டியதுதான் விசா தான் இந்த எம்ப்ளாய்மெண்ட் விசா. அடுத்தது ஃப்ரீலான்ஸ் விசா. ஃப்ரீலான்ஸ் விசா சம்மந்தமாக நம்ம இதை கடைசியாக பார்ப்போம். அடுத்து இன்வெஸ்டர் விசா. இன்வெஸ்டர் விசான்னு சொல்கிறது என்னென்னு சொன்னோம்னா, நம்ம தொழில் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ரைட்? நம்ம ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம்னு சொன்னால் வந்து அதுக்குன்னு வேற ஒரு ஒரு செட் ஆஃப் விசா கொஞ்சம் இருக்குது. இன்வெஸ்டர் விசா, பிஸ்னஸ் விசாண்டு அது கொஞ்சம் விசா இருக்குது. என்ன அடுத்து ஸ்டூடெண்ட் விசா. நீங்கள் படிக்க போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு விசா தான் ஸ்டூடெண்ட் விசா. ஃபெமிலி விசா, நீங்கள் ஒரு ஸ்பான்சர் அங்கே இருக்காரு, உங்களோட உறவினர்களோ இல்லை உங்களோட யாரோ ஒருத்தர் அங்கே இருக்காரு, அவரை ஸ்பான்சர் பண்ணி உங்களோட ஃபெமிலி எடுக்கிறேன்னு சொன்னால், பிள்ளைங்க, ஒய்ஃபு இல்லாட்டி அப்படி அவங்க அப்படி எடுக்கணும்னு சொன்னால் வந்து அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த ஃபெமிலி விசா. ஏன்னா டிரான்சிட் விசா அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு வேற ஒரு யூரோப் நாட்டுக்கு போகிறோம்னு சொன்னால் துபாயிலிருந்து, அதாவது நம்ம இந்தியாவில் உதாரணத்துக்கு இலங்கையோ இந்தியாவில் நம்ம கனடா போக போகிறோம், அப்படி இல்லைன்னு சொன்னால் யூகே போக போகிறோம்னு சொன்னால் வந்து நம்ம துபாய்க்கு போய்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த துபாய்க்கு போகிற டைம், அந்த ட்ராவலிங் டைமை யூஸ் பண்ணி அதில் ஒரு தேர்ட்டி, இப்போ உங்களுக்கு வெயிட்டிங் ஹவர்ஸ் கொஞ்சம் இருக்கும், டென் ஹவர்ஸ், ஃபோர்டீன் ஹவர்ஸ், அந்த மாதிரி வெயிட்டிங் ஹவர்ஸ் இருக்கும். ஸோ அந்த வெயிட்டிங் ஹவர்ஸுக்குள்ளே நீங்கள் துபாயை சுற்றி பார்க்கணும். ஸோ துபாயை நம்ம வந்து அந்த டென் ஹவர்ஸை வந்து ஏர்போர்ட்டில் இருக்க தேவையில்லை, நம்ம கொஞ்சம் துபாய் போய்ட்டு வெளியே பார்த்து வருவோம்னு சொன்னால் வந்து அதுக்கு யூஸ் பண்ணுற விசா தான் இந்த டிரான்சிட் விசா. என்ன அடுத்தது ரிமோட் ஒர்க் விசா. இது வந்து ரிமோட்டில் துபாய்க்கு உள்ளே போகாமல் ரிமோட்டில் இருந்துட்டு அவங்க இருந்துக்கிட்டே இருந்து அவங்க சொந்த சொந்த நாட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு விசா டைப் தான் இந்த remote visa. Retirement visa, residency, அதாவது யூஏஇயில் ரெசிடென்சி ஆகிறாங்களா ஐம்பத்தஞ்சு வயசு மேற்பட்டாக்கள் வந்து யூஸ் பண்ணுற விசா வந்து ரிட்டையர்மெண்ட் விசா. ரெசிடென்சி விசா அப்படின்னு சொல்கிறது கம்பெனி இண்டிவிஜுவலாக உங்களுக்கு தர விசா தான் இந்த ரெசிடென்சி விசா. அடுத்தது ஜாப் சீக்கர் விசா. துபாயில் ஜாப் தேடி போகிறாக்களுக்கு ஸ்பெஷலாக கொடுக்கப்படுற அந்த விசா தான் ஜாப் சீக்கர் விசா. ஸோ துபாயை பொறுத்த வரைக்கும் இது இல்லாமல் இன்னமும் ஏகப்பட்ட விசா டைப்புகள் இருக்குது. நான் ஒரு பொதுவாக ஒரு பன்னெண்டு விசா தான் நான் இதுக்குள்ள கொடுத்துருக்கிறேன். ரைட், இதில் இந்த ஃப்ரீலான்ஸ் விசா சம்மந்தமாக நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃப்ரீலான்ஸ் விசா வந்தா சொன்னால் என்ன, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அது நன்மைகள் என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கண்டினியூவாக நீங்கள் வீடியோவை பாருங்கள். துபாயோட ஃப்ரீலான்ஸ் விசா என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், துபாய் ஃப்ரீலான்ஸ் விசாங்கிறது இண்டிபெண்ட், அதாவது தொழில் முனைவோர்களுக்கு துபாய் சட்டப்படி வாழ்வதற்கும் சுதந்திரமாக வேலை செய்யும் அனுமதியை அளிக்கும் ஒரு விசா ஆகும். இது ஊடகங்கள், தொழில்நுட்பம், கல்வி, வடிவமைப்பு போன்ற துறைகளில் உள்ளவர்கள் பயன்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விசா உங்களுக்கு உள்ளூர் ஆதரவு அல்லது ஸ்பான்சர் இல்லாமல் சுதந்திரமாக பணியாற்ற அனுமதி அளிக்கின்றது. ஸோ ஃப்ரீலான்ஸ் விசான்னு சொன்னோம்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கம்பெனிக்குள்ள ஒர்க் பண்ண போனீங்கன்னு சொன்னால், நீங்கள் அந்த கம்பெனிக்குள்ள தான் டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட் சைன் பண்ணி அந்த கம்பெனிக்குள்ள தான் நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டி வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் எயிட் டு எட்டு மணிக்கு வேலைக்கு போகிறீங்க, ஃபைவ் தேர்ட்டி வரையும் ஒர்க் பண்ணணும். ஃபைவ் தேர்ட்டி ஒர்க் பண்ணத்தோடய நீங்கள் திருப்பி உங்களோட அக்கமடேஷனுக்கு வந்துடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களால் ஒர்க் பண்ண முடியாமல் இருக்கும். Because உங்களுக்கு வந்து அந்த ரெசிடென்சி யாராவது உங்களுக்கு அந்த யார் உங்களை ஸ்பான்சர் பண்ணி எடுத்தாங்களோ நீங்கள் அவருக்கு மட்டும்தான் நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். வேற ஒரு கம்பெனிக்குள்ளேயோ இல்லை வேற ஒரு கம்பெனிக்குள்ளேயோ நீங்கள் லீகலாக வந்து ஒர்க் பண்ண முடியாது. அடுத்தது இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு ஃபீல்டில் இப்போ சில பேர் வந்து இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணணும் என்று விரும்புகிறார்கள், தான் யூஸ் பண்ணக்கூடிய விசா தான் இந்த ஃப்ரீலான்ஸ் விசா.
அடுத்தது, இது எந்த துறையில் வேலை செய்பவர்களுக்கு இந்த ஃப்ரீலான்ஸாக தேவைப்படுது? உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க. ஸோ ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கராகனு சொல்கிறவருக்கு வந்து ஒரு கம்பெனிக்குள்ள வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் அவர் இண்டிபெண்டாக ஒர்க் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கம்பெனி ஹையர் பண்ணது அவரை ஒரு டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறாங்க, பண்ணி எடுக்கிற அவர் அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே தான் அவர் ஒர்க் பண்ண வேண்டி வரும். ஸோ அந்த கம்பெனிக்குள்ள தான் ஒர்க் பண்ணணும், அந்த கம்பெனி மட்டும் தான் டாக் பண்ணணும், அந்த கம்பெனி என்ன டாஸ்க் கொடுக்குதோ அதை மட்டும் தான் அவர் செய்ய வேண்டி வரும். வேற ஒரு கம்பெனிக்குள்ளேயும் அவர் வந்து ஒன்றும் இண்டிவிஜுவலாக வந்து வேற ஒன்றையும் செய்ய முடியாமல் இருக்கும். யார் யாருக்குன்னு சொன்னால் அந்த விசா யூஸ் யூஸ் ஆகும்னு சொன்னால், ஊடகம், அதாவது எழுத்தாளர்கள், வடிவமைப்பாளர்கள், புகைப்பட கலைஞர்கள், தொழில்நுட்பம் டெவலப்பர்கள், அதாவது ஐடி சம்மந்தப்பட்டாக்கள், ஐடி ஆலோசகர்கள், கல்வி, டீச்சர்ஸ், கிராஃபிக் டிசைனர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இந்த துறையில் ஒர்க் பண்ணுறாக்கள் இந்த ஃப்ரீலான்ஸ் விசாவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னவங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் இந்த ஃப்ரீலான்ஸ் விசா யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இதை யூஸ் பண்ணி அந்த விசா யூஸ் பண்ணி உதாரணத்துக்கு துபாயில் என்னெங்கெல்லாம் நம்ம ஈவெண்ட் நடக்குதோ அந்த ஈவெண்ட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் இண்டிபெண்டாக போயிட்டு நீங்கள் ஃபோட்டோ ஷூட் செய்கிறதுக்கோ உங்களுக்கு நினச்ச டைமில் வந்து போயிட்டு அந்த ஒர்க்கை முடிச்சு கொடுக்குறதுக்கு வந்து உங்களுக்கு இண்டிபெண்டாங்கிறதுக்கு இந்த ஃப்ரீலான்ஸ் விசா வந்து யூஸ் ஆகும். அடுத்தது இந்த விசாவுக்கு எப்படி விண்ணப்பிப்பது? இந்த விசாவுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு டிரெக்டாக நீங்கள் ஸ்பான்சர் ஒன்றுக்குள்ள வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த ஃப்ரீலான்ஸ் விசாவை வழங்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு டூ இயர்ஸ் ஃப்ரீலான்ஸ் ரெசிடென்சி ஐடியோடைய ப்ளஸ் உங்களுக்கு நோ ஆப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது எங்களோட கம்பெனி இல்லாமல் அவர் வெளியே நீங்கள் வெளியே எங்கேயும் ஒர்க் பண்ணலாம் என்ற ஒரு நோ ஆப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது லெட்டரும் தருவாங்க. ஸோ அது ரெண்டுமே போதும் நீங்கள் வெளியில் ஒரு இண்டிபெண்டாக இயங்குறதுக்கு. அண்ட் இதை வந்து ஒவ்வொரு டூ இயருக்கும் வந்து இதை ரினியூ பண்ண வேண்டி வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல கம்பெனிகளுக்குள்ள வந்து இந்த ஃப்ரீலான்ஸ் விசா நீங்கள் எடுக்கிறது, அதை கொஞ்சம் யோசித்து அதை எடுக்க வேண்டிய கடமை உங்களோடது. Because two இயர்ஸுக்குள்ளே அந்த கம்பெனி, அந்த ரிஜிஸ்டர் கம்பெனி வந்து அந்த நாட்டை விட்டு போயிட்டு போனாலோ இல்லை அவங்க வந்து அவங்களோட லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆனாலோ வந்து உங்களுக்கு அதை வந்து ரினியூ பண்ணிக்கலாம் போயிடும். ஸோ அதில் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த கம்பெனிஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற கம்பெனிஸ் வந்து லிஸ்டட் கம்பெனியா, ரிஜிஸ்டர்ட் கம்பெனியா, அவங்களுக்கு அட்ரஸ் இருக்குதா, ஸோ வெப்சைட் இருக்குதாங்கிறத வந்து கட்டாயமாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரீலான்ஸ் விசா வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த ஃப்ரீலான்ஸ் விசா அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், வழமையானது தான் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட், சமீபத்திய பாஸ்போர்ட் புகைப்படம், உங்கள் வாழ்க்கை வரலாறு, ஐ மீன் அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் அதான் கேட்டுக்கிறாங்க. அடுத்தது தொழில் அனுபவம், எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் நாளைக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கிராஃபிக் டிசைனரில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொன்னால் வந்து நீங்கள் அதில் படிச்சிருக்கீங்கன்னு சொன்னால் வந்து உங்களோட ப்ரொஃபஷனலாக வந்து கிராஃபிக் டிசைனர் இந்த மாதிரி அடித்து உங்களுக்கு அந்த ரெசிடென்சி விசா வந்து இஷ்யூ பண்ணப்படும்.
அடுத்தது இதோட நன்மைகள் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், பல வகையான வாடிக்கையாளர்களுடன் வேலை செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த ரெசிடென்சி விசாவில் இருந்தீங்கன்னு சொன்னால் நிறைய கிளைண்டோட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். நிறைய கல்ச்சர், நிறைய நாட்டு கல்ச்சரோட சம்மந்தப்பட்டவங்களோட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அடுத்தது சுதந்திரம். நீங்கள் ஸ்பான்சர் ஒருத்தர் இல்லைன்னு சொன்னாங்க, இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணலைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஃப்ரீடம் ஒர்க் பண்ணலாம். நீங்கள் நினச்ச டைமுக்கு வேலைக்கு போகலாம், நினச்ச வேலையை செய்யலாம், நினச்ச மாதிரி டைமுக்கு வந்து கிளைண்டோட வந்து கோஆப்ரேட் பண்ணலாம். அடுத்தது சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு அனுமதி. இதில் வந்து இந்த விசாவுக்கு வந்து சட்டப்பூர்வமாக நீங்கள் தங்கிக் கொள்ளலாம். அடுத்தது குடும்பத்தினருக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணலாம். நீங்கள் ஃபெமிலியை ஒன்று எடுக்கணும்னு சொன்னால் வந்து இந்த விசா உங்கள்ட்ட இருக்கணும்னு சொன்னால் உங்களோட ஃபெமிலியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். லைக் உங்களோட அம்மா அம்மா அப்பா, தங்கை, குழந்தைகள், மனைவி மற்ற அவங்கள வந்து எடுத்துக்கொள்ளலும். அடுத்தது வரி இல்லாமல் உங்கள் வருமானத்தை முழுமையாக கொள்ள, டேக்ஸ் ஃப்ரீ. இந்த விசாவில் வந்து நீங்கள் உழைக்கிறது எல்லாமே உங்களுக்கு வரும். அடுத்தது டிரைவிங் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கலாம். அடுத்தது வங்கி கணக்கு திறக்கலாம். சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கும் இந்த விசா யூஸ் யூஸ் ஆகும். அடுத்தது ஐரோப்பிய நாடுகளுக்கு இலகுவாக பயணம் செய்யலாம் என்று அதோட இன்னும் பல சேவைகள், பிரயோசனமான விஷயங்கள் இந்த விசாவில் இருக்குது. ஐரோப்பிய நாடுகளுக்கு இலகுவாக பயணம் செய்யலாம்னு சொன்னோம், நீங்கள் டூ இயர்ஸ் இந்த ஐடி எடுத்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை திறந்து நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டும் உங்களோட பிஸ்னஸையும், அதாவது உங்களோட ஒர்க்கும் சம்மந்தம் ரிலேட்டடான விஷயங்களை வந்து நீங்கள் கண்டினியூஸாக சரியான ஒரு லீகல் ப்ரொசீஜர் கொண்டு போகணும்னு சொன்னால் வந்து உங்களோட ஹிஸ்ட்ரி, அதாவது நீங்கள் ஒரு ஐரோப்பியன் நாடுக்கு ஏதாவது ஒரு விசா அப்ளை பண்ணும்போது உங்களோட ஃபுல்லாக உங்களோட செக் பண்ணுவாங்க. உங்களோட பேங்க் பேலன்ஸ், உங்களோட ஹிஸ்ட்ரி என்ன மாதிரி, நீங்கள் வந்து டூ இயர்ஸ் வந்து என்ன ஒர்க் பண்ணுறீங்க, உங்களோட பேங்க் பேலன்ஸ் என்ன மாதிரி சம்பாதிச்சு கொள்றீங்க, உங்களுக்கு விசா தரலாமா இல்லையாங்கிறத பற்றி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த து துபாய் ஐடிகே ஐடிகே வந்து ஈஸியான ஒரு இலகுவாக மிச்சம் கொஷன் பண்ணாமல் உங்களுக்கு வந்து விசா தரக்கூடிய சான்ஸ்கள் அதிகம் இருக்கின்றது. அடுத்தது இந்த ஃப்ரீலான்ஸ் விசா வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படி சொன்னோம்னா, நான் ஆல்ரெடி ஆல்ரெடி சொன்னது தான். நீங்கள் டிரெக்டாகவும் ஸ்பா ஒரு ஸ்பான்சர்களை நீங்கள் டிரெக்டாக அப்ளை பண்ணலாம், எமிராத்திகளுக்கு இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து இந்த ஃப்ரீலான்ஸ் விசா கொடுக்குறதுக்குன்னே சில கம்பெனிஸ் இருக்குது, லிஸ்டட் கம்பெனின்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கம்பெனிகளையும் வந்து நீங்கள் அவங்கள கனெக்ட் பண்ணி கண்டக்ட் பண்ணி இந்த ஃப்ரீலான்ஸ் விசா வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலும். ஸோ ஒரு ஃப்ரீலான்ஸ் விசா சம்மந்தமான உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் வந்து இந்த வீடியோவில் தந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இதுவும் தவிர்த்து வேறு மேலதிக தகவல் ஏதாவது தெரியணும் வேணும் என்று சொன்னால் வந்து கட்டாயமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்குரிய டீட்டெயிலை நான் தரத்துக்கு தயாராகிறேன். இது மாதிரியான தரவுகள், அதாவது இது மாதிரியான தகவல்களுக்கு இப்போ வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள், வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான விஷயங்கள், விசிட் விசா, ஸ்டூடெண்ட் விசா, இன்னும் ஏகப்பட்ட விடயங்கள் உங்களுக்கு ஃபியூச்சரில் தரத்துக்கு நாங்கள் ஆயத்தம் செய்துட்ருக்கிறோம். ஸோ நம்மளோட சேனலில் வந்து நிறைய பேர் நிறைய யூசர்ஸ் வாரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய நிறைய அப்டேட், அதாவது உங்களுக்கு உலக உலகத்தில் செய்கிற முக்கியமான நடக்கிற தகவல்களை அப்டேட் உங்களுக்கு டே பை டே அப்டேட் தரத்துக்கூடிய ஏற்பாடுகள் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கண்டினியூவாக நம்ம இந்த சேனலை வந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you so much.